வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த தீர்வாக அமையக்கூடிய ஒரு சூரணம், திருமூர்த்தி சூரணம் செய்முறை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது சதக்குப்பை. இந்த சதக்குப்பை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கி சுத்தம் பண்ணி அரைச்சி 100 கிராம் எடுத்துக்கிறணும். அதே போல் கருஞ்சீரகம், இதுவும் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதையும் எடுத்து சுத்தம் பண்ணி வறுத்து அரைச்சி வச்சுக்கிறணும். அதே போல் மரமஞ்சள் நம்ம கட்டையாக எடுத்து நம்ம உடச்சி வச்சுருக்குறோம். இதை அரைச்சி தூள் பண்ணணும். உங்களுக்கு மரமஞ்சள் தூளும் கிடைக்கும், அதுவும் உபயோகப்படுத்திக்கலாம். அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது மூணுமே வந்து சம அளவு எடுத்துக்கணும். 100 100 கிராம். அதாவது சதக்குப்பை 100 கிராம் எடுத்துக்கணும், கருஞ்சீரகம் 100 கிராம் எடுத்துக்கிறணும், மரமஞ்சள் எடுத்துக்கணும். இது எல்லாமே சலிச்சு அரைச்சி சலிச்சு 100 100 கிராம் எடுத்துக்கணும். 300 கிராம் பனை வெல்லம் எடுத்துக்கிறணும். தனித்தனியாக வந்து ஒன்றையும் வறுக்கணும். சதக்குப்பையை தனியாக வறுக்கணும், கருஞ்சீரகத்தை தனியாக வறுக்கணும். வறுத்து தனித்தனியாக அரைச்சி ஒன்று ஒன்று தனித்தனியாக 100 100 கிராம் எடுத்துக்கிறணும். இப்போ வந்து சதக்குப்பை அரைச்சி சலிச்சு 100 கிராம் எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி கருஞ்சீரகம் அரைச்சி சலிச்சு 100 கிராம் எடுத்துக்கிட்டோம். மரமஞ்சளும் இடித்து அரைச்சி சலிச்சு அது ஒரு 100 கிராம் எடுத்துக்கிட்டோம். அதே போல் பனை வெல்லம் 300 கிராம் எடுத்துக்கிட்டோம். மொத்தத்துக்கு எல்லாத்தையும் ஒன்றா திருப்பி அரைச்சி நல்லபடியாக சலிச்சு வச்சுக்கிறணும். அடுத்து இந்த மருந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இது வந்து டெய்லி சாப்பிடக்கூடாது. இந்த மருந்து மாதவிடாய் முடிஞ்சு கரெக்டாக 15 நாள் கழித்து இந்த மருந்து ஆரம்பித்து அடுத்த 15 நாள் தொடர்ந்து சாப்பிடணும். மாதவிடாய் முடிகிற வரணும். இந்த மருந்து 15 நாள் மட்டும்தான் சாப்பிடணும், தொடர்ந்து சாப்பிடக்கூடாது. ஒரு ஸ்பூன் மருந்து எடுத்து அப்படியே வாயில் சாப்பிட்டு அப்படியே போட்டு சாப்பிட்டு கொஞ்சம் சுடுதண்ணி குடிச்சிக்கலாம். இதுதான் இந்த மருந்து சாப்பிடக்கூடிய முறை. அடுத்ததாக விழுது கிரீதம். இது வந்து ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். வீடியோ லிங்க் அனுப்புகிறேன், பார்த்துக்கோங்க. இந்த மருந்து வந்து மாதவிடாய் காலங்களில் கரெக்டாக அந்த காலையில் ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்றது. இந்த ரெண்டு மருந்தும் தொடர்ந்து சாப்பிடும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கர்ப்பப்பை சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் ரெண்டு மருந்தே நல்ல தீர்வாக இருக்கும். இந்த மருந்து செய்ய முடிஞ்சவங்க செஞ்சு உபயோகப்படுத்திக்கோங்க. செய்ய முடியாதவங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயன் இல்லாட்டியும் மற்றவங்களுக்கு இது பயனாக இருக்கும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.